ஓம் சூர்யாய நமக. சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூரியா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி கண்ணன். ரத சப்தமி சூரிய வழிபாடு, சூரிய பகவானின் பெருமைகளை இன்றைய ஆன்மீக தகவலில் நான் உங்களிடம் பகிரப்போகிறேன். நவக்கிரகங்களில் முதன்மையானவர், காஷ்யப முனிவருக்கும் அதிதி தேவிக்கும் பிறந்தவர். ஒரு விஷயம் தெரியுமா? சூரியன் தான் உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கிறது. ஈஸ்வரன் தான் சூரியனுடைய அதி தேவதை, அதாவது தெய்வம். சூரியன் வணங்கக்கூடிய தெய்வம் நம்முடைய சிவபெருமான். அதனால்தான் சூரியனுக்கு தந்தை ஸ்தானத்தை சிவபெருமான் அளித்திருக்கிறார். ஜாதகத்திலே ஒருவருக்கு சூரிய பலம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லா பாருங்கள், அப்பா கிட்ட ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. சூரியன் என்பது தந்தை ஸ்தானத்தை குறிக்கிறது. இந்த ரதசப்தமியில் ஏழு வண்ணங்களை கொண்ட குதிரையில் சூரிய பகவான் உலா வரும் நாள்தான் ரதசப்தமி. சூரிய பகவானின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த சூரியன் பிறந்த கதை தெரியுமா உங்களுக்கு? ரொம்ப விசேஷம். காஷ்யப முனிவர் வந்து தவம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தார். அப்போது காஷ்யப முனிவரோட மனைவி வந்து அதிதி வந்து அவருக்கு உணவு பரிமாறிட்டு இருக்கும்போது வெளியில் ஒரு பிராமணன் வந்து பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு கேட்குறார். அப்போது இந்த அதிதி வந்து என்னதான் கணவன் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் இல்லை, கணவனுக்கு பணிவிடை செய்யும் நேரத்தில் கொஞ்சம் லேட்டாக போய் அந்த பிராமணனுக்கு வந்து உணவு அளிக்கும் பொழுது அந்த பிராமணன் கோவம் வந்துடுது. நான் எவ்வளோ தூரம் காட்டு கத்தலா பசியில் கத்துறேன், என்னோட உனக்கு உன் புருஷன் முக்கியமா, அதனால் உனக்கு நீ கர்ப்பிணியாக இருக்கல்ல, உன் குழந்தை வந்து பிறந்து உடனே அல்பாயசில் செத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்குறார். அதிதிக்கு தூக்கி வாரி போடுறது, ஐயோ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக காசிபனுட்டு போய் அழறா. இந்த மாதிரி வெளில அந்த பிராமணன் வந்து நம்மளை சபிச்சிட்டான், நான் வந்து உங்களுக்கு உணவு பரிமாறிட்டு தான் அவருக்கு போனேன், அவர் பசி கொடுமையில் வந்து என்னை சபிச்சிட்டார், நான் என்ன பண்ணுறது, என் குழந்தை செத்து போயிடும்னு சாபம் கொடுக்குறார்.
உலகமே வியக்கும் வண்ணம் ஒளி பிரகாசமாக இந்த உலகிற்கு நம்முடைய புத்திரன் பிறப்பான், இந்த உலகிற்கே ஒளியை தருவான், கவலைப்படாதே அப்படின்னு காஷ்யப முனிவர் கொடுக்கும் பொழுது சூரிய தேவன் இந்த உலகத்தில் பிறக்கிறார். அதுதான் ரதசப்தமியாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த நாளிலே பக்தர்களே, நேயர்களே, மறக்காமல் சூரிய வழிபாட்டை அழகாக செய்யுங்கள். ஏழு எருக்கம் இலை, இரண்டு தோளிலே, இரண்டு தலையிலே, கால்களில் அந்த முட்டிக்கிட்ட வச்சுக்கோங்க. வச்சுருந்து அன்றைக்கி நீராடுங்க. அத்தனை விசேஷம். என்னன்னா நம்மளுடைய பாவங்கள் அத்தனையும் விலகி சூரிய பகவானிடம் கம்ப்ளீட்டாக சரணடைந்து வாழ்க்கையில் இருளை நீக்கி என்றுமே ஒளியை தர சூரிய பகவானை பிரார்த்திக்கும் நாளாகும். அதே மாதிரி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரதசப்தமி அன்னைக்கு சூரிய நாராயணனாக எம்பெருமான் மகாவிஷ்ணு திருமலையிலும் அனைத்து பெருமாள் கோயிலும் சூரிய பிரபையில் காலையில் தரிசனம் தருவார் சூரிய நாராயணனாக. அதே போன்று சிவாலயங்களிலே அன்று இன்றும் ஒரு சில ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி நேராக சிவன் மேலே உங்களுக்கு வரும். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடக்கும். சூரியனார் கோயிலிலே அவ்வளோ விசேஷம். அன்னைக்கு வந்து ரதசப்தமி அன்னைக்கு தயவு செய்து காலை இந்த எருக்கம் இலைகளை வைத்து நீராடி சூரிய பகவானை வழிபட்டு வீட்டிலே ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாது அப்படின்னு இந்த சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். பக்தர்களே, இந்த நாலு லைனை பாருங்க. சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி. நமக்கு வரும் வீரிய பிரச்சனைகளை லாவகமாக தூக்கிச் செல்லும் ஒரு அற்புத சக்தி சூரிய பகவானிடம் இருக்கிறது. ஆகவே இருள் நீங்கி நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் ஒளி என்றென்றும் இருக்க சூரிய பகவானை வழிபடும் நாள் ரதசப்தமி. அது மட்டுமல்ல, மற்றொரு விசேஷம் அடங்கியிருக்கிறது, இப்போது நான் சொல்லப் போகிறேன். அதற்கு முன்பாக நான் ஏற்கனவே சொன்னேன், சூரியன் என்பது தந்தை ஸ்தானமாகும். அன்னைக்கு ரதசப்தமி அன்னைக்கு வீட்டில் தந்தை இருப்பவர்கள், மகனாக இருப்பவர்கள் தந்தை காலில் வணங்கி சாஷ்டாங்கமாக வணங்கி தந்தையை வழிபடுங்கள். சூரிய பகவான் எங்கெல்லாம் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிறவங்க சூரியனார் கோயிலுக்கு போய் சூரியனை வழிபடுங்க. இங்கே இருக்கிறவங்க, லோக்கலில் இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் போனால் நவக்கிரகம் இருக்கும், அதில் சூரிய தேவனை போய் அன்றைக்கி வழிபடுங்க. அத்தனை விசேஷம் பக்தர்களே. உயர் பதவிகளை பெற்றுத் தருவது அலுவலகங்களிலே மேன்மையை அப்படியே டப்பு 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 அப்படியே மேலே ப்ரமோஷன். ஒரு கிளர்க்காக இருப்பாங்க, டப்புன்னு மறுநாளே மேனேஜர், அப்படியே ஜிஎம், அப்படியே மேனேஜிங் டைரக்டர். அந்த மாதிரி பதவி உயர்வுக்கு சூரியனுடைய பலம் ரொம்ப முக்கியம்.
எத்தனை போட்டிகள் இருந்தாலும், எத்தனை பொறாமல் இருந்தாலும், உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய திறமையும் சூரிய பலமும் சூரியன் ஆசியும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மேலே போவதை யாராலும் தடுக்க முடியாது. பிதாமகர் பீஷ்மர் மகாபாரதத்தில் உங்களுக்கு தெரியும், நித்திய பிரம்மச்சாரி. அத்தனை அதாவது பீஷ்மரை மாதிரி இனிமேல் ஒருத்தரை பார்க்க முடியுமான்னு சொல்லுவாங்க தெரியுமா? மகாபாரதத்தில் அப்பேற்பட்ட ஒரு மகோன்னதமான மனிதர். பக்தர்களே, யாருக்குமே கிடைக்காது. ஒரு மனிதன் தான் எப்பொழுது சாக வேண்டும் என்று அவர் நினைத்தால்தான் அவர் மரணமடைய முடியும். அப்பேற்பட்ட ஒரு வரம் பீஷ்மருக்கு. அப்பேற்பட்ட பீஷ்மர் சாவணும்னு நினைக்கிறாரு, ஆனால் சாவ முடியல. அப்போ வேதவியாசத்தை போய் கேட்குறாரு, ஐயோ நான் ச இப்போ சாவணும்னு நினைக்கிறேன், என்னால் சாவ முடியல, என்ன காரணம், என்ன நான் பாவம் பண்ணியிருக்கேன்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு வேதவியாசர் சொல்கிறாரு, நீ ரொம்ப நல்லவன் பீஷ்மா, ஆனால் கூட நீ இவ்வளோ யோக்கியவனாக இருந்தது கூட துரியோதனன் சபையில் பாஞ்சாலி வந்து மானபங்கப்படுத்தப்பட்ட போது நீ வந்து கம்முன்னு இருந்த பார்த்தியா, அதர்மத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவனுக்கும் அந்த பாவம் வந்து சேரும். அதனால்தான் உனக்கு வந்து உரிய நேரத்தில் நீ நல்ல நாளில் சாவணும்னு நினைக்கும் போது உன்னால் மரணம் உன்னை தழுவிக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்கிறார். ஐயோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஆனால் நான் என்ன பண்ணுறது, விசுவாசத்துக்கு தானே நான். நீ விசுவாசமாக இருக்கலாம், ஆனால் அங்கே ஒரு தவறு நடக்கும் பொழுது நீ ஏன் அந்த தவறை தட்டி கேட்கவில்லை? அதுவும் பாவம் தான், அதுவும் உன்னுடைய கர்மா. இதுக்கு நான் என்னதான் பரிகாரம் தேடுறது? இந்த உன் உன் உடம்பில் ஏற்பட்டுள்ள இந்த காயங்கள் மறைய, இந்த பாவங்கள் மறைய, நீ அந்த பாவத்தை உணர்ந்து விட்டால் மட்டும் போதாது. சூரிய பகவான் தான் இப்பேற்பட்ட உன்னுடைய உடம்பில் ஏற்பட்டுள்ள ரணங்களை முழுவதுமாக எடுக்க முடியும். ஆகவே எருக்க இலைகளை வைத்து சூரிய பகவானை நினைத்து பிரார்த்தனை செய். உன்னுடைய உடம்பில் உள்ள அந்த பாவங்கள் ரேகைகள் எல்லாம் அந்த எருக்க இலைகள் மூலமாக சுத்தம் செய்யப்படும் சொல்றார் வேதவியாசர். உடனே சூரிய பகவானை பிரார்த்தித்து பீஷ்மர் வந்து அந்த எருக்க இலையை வச்சு ஸ்நானம் பண்ணுறார். உடனே அவருடைய இதெல்லாம் நீங்கி அவர் மரணப்படுக்கையில் வந்து வேண்டிக்கிறாரு. அப்பேற்பட்ட மரணப்படுக்கையில் எழுதப்பட்டதுதான் விஷ்ணு சஹஸ்ரநாமம். ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச ஜெகத் பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் என்று பாருங்க. சொல்லும்போதே எனக்கு உடம்பெல்லாம் மயிர் கூச்செறியுதுங்க. பேர்பட்ட புண்ணியங்க. இந்துவாக பிறந்த நாம் அனைவரும் சத்திய புண்ணியம் பிற பண்ணியவர்கள். ஏன்னா எவ்வளோ பெரிய மகோன்னதமான பீஷ்மர். இதில் பாருங்கள், இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். தை அமாவாசையிலிருந்து கரெக்டாக ஏழாவது நாள் இந்த ரதசப்தமி வரும் உங்களுக்கு. ஏன்னா சூரியனோட பிறந்த மாதம் இல்லை, மகர மகர மாதம் இது, சங்கராந்தி. இந்த ரதசப்தமி நாளிலே பெருமாள் கோயிலுக்கு சென்று சூரிய நாராயணன் வழிபடுங்கள். செய்த பாவங்கள் அத்தனையும் விலகும். எருக்கமிலைகளை வைத்து மறக்காமல் நீராடுங்கள், அத்தனை புண்ணியம். சூரிய பகவானுக்குரிய ஸ்லோகங்களை சொல்லுங்கள். அதிதி புத்திரனை போற்றி, சூரிய பகவானே போற்றி, ஒளியை தருபவனை போற்றி. இதற்கெல்லாம் மேலாக முத்தாய்ப்பாக சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்கள். அகத்திய மாமுனிவர்கள் எழுதிய ததோயுத்த பரிஸ்ராந்தம் சமரே சிந்தையாஸ்திதம் ராவணம் சாக்ரதோ திருஷ்டுவா யுக்தாய சமுபஸ்திகம் தெய்வதைஷ சமாகம்ய திரஷ்டுமப்யாகதோரணம் உபாகம்யா பிரவித்ராமம் அகஸ்தியோ பகவான் ரிஷி. காலையில் ஆறு மணிக்கு சூரிய பகவான் முன்னாடி ஆதித்ய ஹிருதயம் சொல்ல உடம்பு சும்மா எனர்ஜி லெவலில் எப்படி சும்மா ஒன் எயிட்டி வாட்ஸ் கரண்ட் உள்ளே பூந்து அப்படி இருக்கும் எனர்ஜி, அப்படி இருக்குங்க உடம்பு. எனர்ஜி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்கள் ஃபேஸை பார்க்குற என்ன தெரியுமா, அதாவது உங்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கிறான் பாருங்கள், எதிர்க்க வரான் பார்த்தீங்களா, உங்களுடைய முகத்தை பார்த்தா அப்படியே எஸ்கேப் ஆகிடும். ஐயோ இவன்ட்ட வச்சுக்கூடாது, ஏதோ சம்திங் இருக்குது. அத்தனை பவர் அந்த ஆதித்ய ஹிருதயத்துக்கு. அந்த ஆதித்ய ஹிருதயம் தமிழிலேயும் இருக்கிறது. சமஸ்கிருதம் தெரியாதவர்கள் தமிழில் பாராயணம் செய்யுங்கள். அத்தனை வலிமை மிக்கதுங்க ஆதித்ய ஹிருதயம். சொல்ல சொல்ல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் தினமும் சொல்ல முடியாத விட்டுருங்க, வேலைக்கு போகிறது டென்ஷன் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, எல்லாருக்குமே லீவு தான் ஞாயிற்றுக்கிழமை. சும்மா இல்லைங்க ஞாயிற்றுக்கிழமை கூட எனக்கு ஒர்க் இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்குமே இன்றைக்கி லீவு தான், உலகம் முழுக்க டிக்ளேர் பண்ணியாச்சு. ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் குளித்து விட்டு சோம்பேறித்தனம் பார்க்காம தயவு செய்து சூரிய பகவான் முன்பு இந்த ஆதித்ய கிரகத்தை பாராயணம் செய்யுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய முகம், அது முகத்தில் உள்ள பொலிவு, ஒரு தெளிவு பாருங்கள். என்கிட்ட தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள் நேயர்களே. இதெல்லாம் தான் எனக்கு வந்து ஒரு உற்சாக டானிக். இன்னும் நிறைய படிக்கணும், இன்னும் நிறைய உங்களுக்கு சொல்லணும். இது நீங்கள் கேட்டுட்டு இதில் நூறு பர்சன்டில் எனக்கு பத்து பர்சன்ட் பேர் சார் எங்களுக்கு இந்த நல்லது நடந்தது சார் அப்படின்னு சொன்னால் எனக்கு அளப்பரிய சந்தோஷம். ஆகவே ரதசப்தமி அன்று சூரிய பகவான் ஆலயத்திற்கு சென்று சூரியனை பிரார்த்திங்கள். நிறைய கோயிலில் பாருங்களேன், சிவன் கோயிலில் வந்து சூரிய நாராயணருக்குன்னு ஒரு சன்னதி இருக்கும். அத்தனை விசேஷமான ரதசப்தமி அன்று அன்னன்னா அன்னைக்கு ஏழு வண்ணங்கள் கொண்ட ரதத்திலே சூரியன் உலா வந்து நமக்கெல்லாம் அருளை தருகிறார். அன்னைக்கு சூரிய பகவானுடைய பிறந்த நாள் தை அமாவாசையிலிருந்து கரெக்டாக பாருங்கள், இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரியாக ஏழாவது நாள் தை அமாவாசை ஏழாவது நாள் ரதசப்தமி. நீங்கள் கரெக்டாக ஞாபகம் கேலண்டரில் என்றைக்கு தை அமாவாசை அன்னிலேருந்து ஏழாவது நாள் ரதசப்தமி. ரதசப்தமி அன்று சூரிய பகவானை வழிபட உங்களுக்கு உயர் பதவிகள். இன்றைக்கி அரசியலில் எல்லாரும் நிற்கிறாங்க பதவி வேணும்ன்ட்டு. அப்பேற்பட்ட பதவி வேணும் போட்டியிடும் வேட்பாளர்கள் சூரிய பகவானை பிரார்த்தித்தால் வெற்றி நிச்சயம். ஏன்னா பதவிகள், உயர் பதவிகள் அடைய சூரிய பகவானின் துணை மிகவும் அவசியம்.
உங்களுடைய அவுட்புட், உங்களுடைய எதிராளி அறுபது பர்சன்ட் போடுறான்னா நீங்கள் எண்பது பர்சன்ட் போடுங்க. உங்களுடைய எதிராளி எண்பது பர்சன்ட் போடுறான்னா நீங்கள் நூறு பர்சன்ட் போடுங்க. பக்தியில் போட்டி இருக்கணும். சூரியனே குழம்பி போனோம், ஐயோ என்னடா இப்படி கும்பிடுறாங்க, யாருக்கு தான்டா நான் அருள் பண்ணுறது அப்படின்னு. கடவுளே கன்ஃபியூஸ் ஆகணுங்க நம்ம பக்தியை பார்த்துட்டு. நல்வழிப்படுத்தும் ஒழுக்கங்களை கற்றுத்தரும் இந்து மத சனாதன தர்மம் இதுதான் நமக்கு ஆன்றோர்கள் கற்றுக் கொடுத்தது. இந்த ஆண்டின் தொடக்கம் பார்த்தீங்களா? பிகினிலேருந்து பாருங்கள். வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், அது முடிஞ்சு மகர சங்கராந்தி, சங்கராந்தி முடிஞ்சு இப்போ பாருங்கள் தை அமாவாசை, தை அமாவாசை முடிஞ்சு ரத சப்தமி, ரத சப்தமி முடிஞ்சு தைப்பூசம். பா என்னங்க உங்களுக்கு குறை உங்களுக்கு? ஆ, வாழ்க்கையில் கும்பிடுறதுக்கு இவ்வளோ வழிகள் இருக்குங்க பிரார்த்தனை பண்ணுறதுக்கு. அப்புறம் ஏங்க வாழ்க்கையில் எப்படிங்க வாழ்க்கையில் வெற்றி கிடைக்காம போகும் நமக்கு? ஆகவே தயவு செய்து நீங்கள் இந்த ரத சப்தமி அன்று சூரிய பகவானை பிரார்த்தியுங்கள், எண்ணற்ற பலனை பெறுங்கள். அது மட்டுமல்ல நேயர்களே, இந்த பீஷ்மரோட கதையை சொன்ன பார்த்தீங்களா? ரதசப்தமிக்கு மறுநாள் சப்தமி திதி, ரதசப்தமி, சப்தமிக்கு மறுநாள் அஷ்டமி. அன்னைக்கு வந்து பீஷ்மாஷ்டமின்னு பேர். பிதாமகர் பீஷ்மர் இறந்து போனதுக்கப்புறம் அவருக்கு வந்து யார் காரியம் பண்ணுறது, எப்படி அவருக்கு இனிமேல் காரியம் பண்ணுறதுன்னு, அதாவது கர்ம அந்த அனுஷ்டானங்கள். ஒரு இறந்து போனால் நம்ம காரியம் பண்ணுவோம் தெரியுமா, அது நல்லடக்கம் செய்வது, அது அதுக்கப்புறம் திதி கொடுக்குறது, இதெல்லாம். அப்பொழுது வேதாவியாசர் சொல்கிறாரு, பீஷ்மர் வந்து தன்னிகரில்லாத நைஷ்டிக பிரம்மச்சாரி. அப்பேற்பட்ட ஒழுக்கமான பிரம்மச்சாரிக்கும் ஒழுக்கமான தவசீலருக்கும் ஒழுங்காய் வாழ்க்கையை வாழ்பவனுக்கும் துறவிகளுக்கும் புண்ணியமான துறவிகளுக்கும் இந்த நித்திய கர்மாவே அவங்களுக்கு கிடையாது. அவங்க தெய்வங்களுக்கு ஒப்பானவர்கள் என்று வேதாவியாசர் சொல்கிறார். ஆகவே பீஷ்மாஷ்டமி அன்று பீஷ்மரை நினைத்து அவருக்கு தர்ப்பணம் திதி கொடுப்பவர்கள் வாழ்க்கை சிறந்து விளங்கும் என்பதில் ஐயமில்லை. நாங்கள் தையா மாசம் அன்னைக்கு திதி கொடுத்துருங்க, திருப்பி பீஷ்மாஷ்டமி பண்ணுங்க. நமக்கு வாழ்க்கை நல்லது நடக்கணும்னா பண்ணணும். மாத்திரை சாப்பிட்டா தானே வியாதி போவோம். நல்லது பண்ண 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 நமக்கு நல்லது ஏறிண்டே இருக்கும். பீஷ்மாஷ்டமி அன்று முடிந்தவர்கள் பீஷ்மரை நினைத்து தர்ப்பணம் திதி கொடுங்கள். அத்தனை புண்ணியம் உங்களுக்கு. பக்தர்களை, இன்னைக்கும் கடவுள் வந்து நம்ம முன்னாடி நின்று பேசலைன்னு நினைக்காதீங்க. தெய்வம் மனுஷ ரூபேண. இன்னைக்கு நாம் ஒரு விதை போடுறோம், அந்த விதை அப்படியே முளைச்சி மரமாகி கனி கொடுத்து காயாகி கனி கொடுத்து இன்றைக்கி நாம் அதனுடைய பலனை எப்படி நம்மளுடைய சந்ததியினர் எப்படி அனுபவிக்க போகிறாளோ அந்த மாதிரி தான் புண்ணிய காரியமும். நம்மளுடைய என்னைக்கு நாம் இந்த உலகத்தை ஜனிக்கிறோமோ அன்றைக்கே நம்முடைய the day we arrived in this world, என்னைக்கு இந்த உலகத்துக்கு நாம் கொண்டு வரப்பட்டோமோ அன்றே நமது உலகத்தை விட்டு செல்வதற்கான நாளும் எழுதியாகிவிட்டது. இதை யாராலும் மாற்ற முடியாது. நமக்கு வரும் சந்ததியினர் மாதா பிதா செய்யும் பாவ புண்ணியங்கள் தங்களுடைய மக்களுக்குத்தான் அதனுடைய பலன் என்று சொல்வது போல, இத்தனை நல்ல காரியங்களை செய்ய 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 நம்முடைய வம்சாவளியினருக்கும் அது நன்மையாக போய் சேரும் என்பதில் ஐயமில்லை. அதற்குத்தான் இந்த ரதசப்தமி நாளிலே ஆதித்ய கிரதத்தை படிக்க அகத்திய மாமுனிவர் எழுதியதுங்க. அகத்திய மாமுனிவர் கண்ணை மூடின்னு சூரிய பகவானை நினச்சி எழுதுறாரு. ஏன் இந்த உலகத்திற்கே ஒளி கொடுக்குறியப்பா, நீ இல்லைன்னா அந்த உலகம் என்ன ஆகும்? ராமராம மகாபாயோ ஸ்லுகுக்கியம் சனாதனம் சிந்தாசோக பிரச்சமனம் ஆயுர்வர்தனம் உத்தமம். நம்மளுடைய ஆயுள் நீடிக்கும். சூரிய ஒளி பட்டாலே உடம்புக்கு நல்லதுங்க. ஏங்க போய் சொல்கிறோம், போடா உள்ளே இருக்காத, கொஞ்சமாவது சூரியன் ஒளி படட்டும். ஏன்னா நம்முடைய விஞ்ஞான பிரகாரம் சூரிய ஒளியும் நம்ம மீது பட்டால்தான் அந்த கரெக்டாக பாடி பேலன்ஸ் ஆகி நமக்கு வந்து அந்த ஒரு சீதோஷ நிலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா தமிழில், அந்த சீதோஷ நிலையை கரெக்டாக நம்ம வந்து உடம்பை வந்து கரெக்டாக நம்ம வந்து நிர்வகிக்க முடியும். எவ்ரி திங் is சயின்ஸுங்க. அறிவியல் தான் இந்த விஞ்ஞானம், விஞ்ஞானம் தான் இந்த விஞ்ஞானம். Purity to the core, not only to the atma and also to the body and the mind. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், புனிதத்தன்மை என்பது ஆத்மாவிற்கு மட்டுமல்ல, நம்முடைய மூளைக்கும் நம்முடைய தேகத்திற்கும் சேர்த்துத்தான். To the mind, body and soul and to the atma. அந்த ஆத்மா எத்தனை சுத்தமாக நாம் வைத்திருக்கிறோமோ அத்தனை சுத்தமாக நம்மளுடைய தேகமும் இருக்க வேண்டும். நம்மளுடைய சிந்தனை நீரோட்டமாக தெளிவாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட சிந்தனை தெளிவு எப்படி வரும்? காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது வரும். அந்த சோலார் பவர் அப்படியே எனர்ஜி டிரான்ஸ்மிஷன், அதனுடைய சூரிய சக்தி ஒளி கதிர் நம்மேல் பட்டு நம்மளுடைய முகத்தை பொலிவாக்கி தெளிவாக்கி நம்மளுடைய காரியம் காலை. அதனால தான் ஏன் சொல்கிறோம் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம எல்லாம் பண்ணுறோன்றது. சூரியன் உதிக்கும் பொழுது சூரிய நமஸ்காரம் பண்ணி பாருங்கள், பண்ணுங்களேன். என்ன ஒரு நமஸ்காரம் பண்ணல என்ன ஆக போகுது உங்களுக்கு? நித்தியானுஷ்டான கர்மங்களை முடித்து சூரியனை கிழக்கே பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணி உங்கள் வேலையை தொடங்குங்க. நாள் வெற்றிகரமாக முடியும்.
நான் வந்து ஜோசியர் கிடையாதுங்க, உங்களோட எதிர்காலத்தை சொல்ல. நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு நான் கொடுக்கறது டிப்ஸ். வாழ்க்கை எப்பொழுதும் நிறைவான சந்தோஷத்துடன். நான் அதுக்காக கஷ்டமே இல்லாமல் வாழ்ந்துட்டா நம்ம தெய்வத்தை நினைக்க மாட்டோம். கஷ்டம் அப்பப்போ வரும். ஆனால் அந்த கஷ்டத்தின் வீரியம் நம்மை சோகத்தில் மூழ்கடிக்காமல் இருக்க, அந்த கஷ்டத்தை தாங்கும் மனோதைரியத்தை அளிக்க, அதற்குத்தான் இந்த வழிபாடுகள் எல்லாம். சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது உடம்புல ஒரு தேஜஸ் கிடைக்கும், ஒரு நல்ல முகத்தில் ஒரு ஒளி பிறக்கும், முகம் மனதும் அத்தனை மலர்ச்சியாக இருக்கும், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. You will feel the energy freshness. அத்தோட போய் உட்காந்து பாருங்கள், ஆஃபீஸில் உட்காந்து பாருங்கள், வேலையை செய்யுங்க. எல்லாம் கேட்பாங்க, என்னப்பா இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்க, என்ன மேட்ரு சொல்லவே இல்லை அப்படின்னு உங்களை கேட்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி உங்களுடைய வாக்கு, உங்களுடைய மனம், உங்களுடைய முகம். நான் சொல்கிறேனே, நெகட்டிவாக உங்களை அப்ரோச் பண்ணுறோம், அப்படியே சைட்லைன் ஆகிடுவான். அதுதான் இந்த வழிபாட்டின் மகத்துவம். எம்பெருமான் சொல்கிறாரு, உன்னுடைய பிறந்தநாள் அன்று உன்னுடைய சூரிய ரதத்திலே நான் அன்னைக்கு மா உலா வந்து மக்களுக்கு தரிசனம் தருவேன் என்று அந்த மலையப்ப சுவாமி வாக்கு கொடுக்கிறார் சூரிய பகவான். சூரிய பகவான் சொல்கிறாராம், இன்னைக்கு என்னுடைய பிறந்தநாள், நீங்கள் என்னுடைய ரதத்தில் நான் புட்டு ரதத்தை நீங்கள் என் மேலே உட்காந்து வரணும் அப்படின்னு. அதனால்தான் ரதசப்தமி என்று சூரிய பிரபையிலே அன்னைக்கு ஸ்பெஷலாக சூரிய நாராயணனாக எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் நமக்கெல்லாம் காட்சி தருகிறார். அதோடு இந்த பீஷ்மாஷ்டமி அன்று முடிந்தவர்கள் பீஷ்மரை நினைத்து திதி கொடுங்கள், தர்ப்பணம் செய்யுங்கள். அத்தனை விசேஷம். முன்னால் புராணத்தில் சொல்லுவாங்க, அதாவது இந்த இந்து மத சனாதன தர்மத்திலே ஒரு அந்தணன் பிராமணனாக பிறந்தவன் அமாவாசை தர்ப்பணம் முடிந்த பிறகு பிரம்ம யஜ்யம் என்று ஒன்று பண்ணுவோம் நம்மளுடைய வழக்கத்தில். இன்றைக்கி காலப்போக்கில் இருக்கிற சாஸ்திரங்கள் எல்லாம் தர்ப்பணம் முடிஞ்சு ஓடி போயிடுறாங்க. ஆ, ஓடி போகிறோன்னு நிறுத்துங்க. நிறுத்திட்டு எனக்கு பிரம்ம யஜ்யம் பண்ணி வைன்னு சொல்லுங்கள். அந்த பிரம்ம யஜ்யம் என்பது பிரம்மாவை நினைத்து நாம் செய்யும் அந்த புண்ணியம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து பண்ணுவோம் நாம். ரிக்வேதம் எது தர்ப்பயாமி, யஜுர்வேதம் தர்ப்பயாமி, சாமவேதம் தர்ப்பயாமி, அதர்வண தர்ப்பயாமி, இதிகாச புராணம் தர்ப்பயாமின்னு நம்ம பண்ணுவோம். சந்தியாவந்தனம் பண்ணுறோம் பார்த்தீங்களா ரெகுலராக, அதில் பண்ணுவோம். ஆதித்யம் தர்ப்பயாமி, சோமம் தர்ப்பயாமி, புதம் தர்ப்பயாமி, அங்காரகம் தர்ப்பயாமி பண்ணுவோம். நவகிரகங்களுக்கு சேர்த்து. இதெல்லாம் பரிபாலனங்கள் சிருஷ்டிக்கணும். இந்துவாக பிறந்த, அதாவது ஒருவன் அந்தணனாக பிறந்தால் அந்த ஜென்மத்திலே அவன் பிராமணனாக பிறந்தால் இந்த நித்திய கர்மாக்களை நித்தியம் செய்ய வேண்டும்.
அதே போன்று இந்துவாக பிறந்தவர்கள், நான் சொல்கிறது வந்து பிராமணர் அல்லாதவர்கள் கூட, இன்றைக்கி ஜாதி மதம்லாம் கிடையாதுங்க, எல்லாரும் மனுஷன்தான். ஒரு நல்லது நடக்கணும்னா யார் எதை வேணால் செய்யலாங்க. நல்லதை செய்வதற்கு எந்த சமயமும் எந்த வகுப்பும் உங்களை தடை செய்யவே முடியாது. அதுவும் இறை வழிபாடு மேற்கொள்வதற்கு. அதனால்தான் மாணிக்கவாசகர் சொல்றார், அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை உழுதும் ஓய உரைப்பன் யான் என்று மாணிக்கவாசகர் சொல்றார். அதுக்கு என்ன அர்த்தம்? எதுவுமே அவன் அருளால் தான் நான் இயங்கிட்டு இருக்கேன், அவனால் தான் நீ நான் நல்லா இருக்கேன். ஆகவே தான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை போன ஜென்மத்துக்கு கூட நான் சேர்த்து வழிபடுறேன் ஈஸ்வரான்னு மாணிக்கவாசகர் பாடுறார். இறை வழிபாட்டினை மேற்கொள்பவர்கள் எவராக இருந்தாலும் இந்த வழிபாடுகளை செய்யுங்கள் தயவு செய்து. உங்களது வாழ்க்கை மேம்பட. உங்களை சன்னியாசியாக போக சொல்ல நீங்கள் சொல்லலாம், ஆமாங்க இன்றைக்கி சு ரதசப்தமி கும்பிட சொல்லுவீங்க, நாளைக்கு தைப்பூசம் கும்பிட சொல்லுவீங்க, என்ன எல்லா நாளும் கொஞ்சம் நாங்கள் சாமியாராக போகிறது. சாமியாராக போகிறது இல்லை, இல்லற வாழ்க்கையில் இருந்து கொண்டே இதெல்லாம் செய்யுங்கள், உங்களுடைய சந்ததிகள் வளரும். அதற்காகத்தான் இத்தனை வழிபாடுகள், வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள. ஆகவே ரதசப்தமியில் இந்த அற்புதமான வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். பீஷ்மாஷ்டமி மறுநாள் வருகிறது. அன்றைக்கு பீஷ்மருக்கு தர்ப்பணமோ திதியோ கொடுங்கள். உங்களது வாழ்க்கை மேம்படட்டும். சூரிய பகவானின் அருள் பரிபூர்ணமாக நாம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் என்று கூறி மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.